அன்பார்ந்த விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக எந்த ஆண்டும் இல்லாத ஒரு மிராக்கள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். 4 பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடைபெறுகிறது. 2025இல் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் பயிற்சியாகிறார் கும்பராசியை விட்டு மீனராசிக்கு. 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும். கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும், ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் வர்றார். குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். இந்த மாதிரி 4 பயிற்சிகள் நடக்கும் பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். இப்போது விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்தனாலே பொதுவாக செவ்வாயினுடைய வீடு. பிறக்கும் பொழுதே சொந்த வீட்டில் தான் பிறப்பீங்க. பூமி இருக்கும், விவசாய நிலங்கள் இருக்கும், கால்நடைகள் இருக்கும். கால்நடை செல்லப்பிராணிகள் மேலே பிரியம் ஜாஸ்தி வச்சிருப்பீங்க. காவல்துறை, மருத்துவம் இதிலெல்லாம் அதிகமாக இந்த பணியில் சேர்றதுக்கு விருப்பமுடையவர்கள், உணவு சம்பந்தமான உணவு பிரியர்கள், உணவு சம்பந்தமான தொழில் பண்ணுறதுலையும் பிரியம் கொண்டவர்கள், பிறருக்கு தாராளமாக உணவு வாங்கி கொடுக்கறது, அன்னதானம் பண்ணுறதுல விருப்பம் உடையவர்கள், இப்படி பலவிதமான நன்மைகளை குணத்தை கொண்ட நல்ல குணத்தை கொண்ட விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு பலாபலன்கள் 2025 என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலே புதன் சஞ்சரிக்கிறார். மிகச்சிறப்பு. வருட ஆரம்பத்தில் நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய அமைப்பு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்து விளங்கலாம். கல்விக்கூடங்களில் கடைசி பெஞ்சில் கொண்டு மந்தமாக இருந்துட்டு எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த 2025 முதல் மாணவனாக திகழக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஃபர்ஸ்ட் ரேங்க், ஃபர்ஸ்ட் கிளாஸ் இப்படிலாம் ஏ கிரேட் இப்படிலாம் சொல்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்துக்கு வரலாம். அதே மாதிரி கல்வி கூடங்கள், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து டீச்சர்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நன்மைகள் நடக்கும். கல்விக்கூடங்கள் நடத்துகிறவங்க, கல்விச்சாலைகள், கல்லூரிகள், பயிற்சி நிறுவனங்கள் இதெல்லாம் நடத்தக்கூடியவங்களுக்கு நன்மை. அதே மாதிரி பார்த்தோம்னா செவ்வாயுடைய வீட்டில் புதன். பூமி சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பெரும் செல்வம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலைப்பணி, கட்டுமானப்பணி, தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள் இவங்களுக்கு கூடுதல் நன்மை. மருத்துவர்கள், மருத்துவமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள் இவங்களுக்கும் அதிகப்படியான வருவாய், லாபங்கள், பதவி உயர்வுகள் இதெல்லாம் ஏற்படும். ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி போறார். இப்போ தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுப்பார். சொந்த தொழில், வேலை வாய்ப்புகள் இதில் எல்லாம் கவனம் தேவை. நன்மை அப்படிங்கிறது இருக்காது. நீதிமன்ற பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்க, கூட்டாளிகள் நம்ம கூட இருந்து நம்மளையே அவங்க வந்து தப்பாக பேசுறது, பழி வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். ராகுகேது பயிற்சிங்கிறது தங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இல்லை. அதுக்கு பரிகாரங்கள், சொந்த ஜாதகம் இதெல்லாம் பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை வருட ஆரம்பத்தில் மிகச்சிறப்பு. பேச்சை குறைக்கணும். பேச்சினால் பகை உண்டாகக்கூடிய அமைப்பு. எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த இடத்துல வார்த்தையை விடும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். எல்லாம் செஞ்சது ஞாபகம் இருக்காது, நம்ம பேசின பேச்சு தான் ஞாபகம் இருக்கும். அதனால் தீமையை அனுபவிக்கணும். தகப்பனாருக்கு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்கத்தில் பாராட்டு பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு நன்மை. அரசாங்க வேலைக்காக விண்ணப்பித்திருக்கிறவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். தாயார் உடல் நலம் சீராகும். மருத்துவ செலவு குறையும். நான்காம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை கூட ராகுவும் பயிற்சியாய் நான்காம் இடத்துக்கு வரார். உடன் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை, உடன் பிறந்தவர்களால் பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், இடமாற்றம், வேலை மாற்றம், உடல்நல ரீதியான மருத்துவ செலவு இதெல்லாம் ஏற்படும். நான்குல சனி ராகு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மையை தரும். சில பேருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, நரம்பு கோளாறு, மனோரீதியான பிரச்சனை, சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரியெல்லாம் உண்டாகும். அதே சமயம் பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், ஊரக வளர்ச்சித்துறை, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், வெளியுறவுத்துறை அதில் பணியாற்றக்கூடியவர்கள், நீர்வளத்துறை, நீர் ஆதாரத்துறை இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணருக்கும் இந்த 2025 விருச்சிக ராசியில் பிறந்திருந்தால். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போது நன்மைகள் சற்று குறைவாக இருக்கும். 8ல் குரு மறையிறார். திருமண வாழ்க்கையிலேயும் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நகைகள், வஸ்திரங்கள் விரயம் ஏற்படும். சேமித்த சொத்துக்கள் கரையும். உடல் உபாதைகள், நம்மளுடைய வித்தை, திறமை, பெயர், புகழ் இதெல்லாம் குடத்தில் இருக்கிற விளக்கா மறைஞ்சு போயிடும். யாருக்கும் பிரயோஜனம் இருக்காது. இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கிறார். அப்போது விருச்சிகராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த பயிற்சி சனி அதாவது ராகுகேது பயிற்சியும் நன்மை தரலை, குரு பயிற்சியும் நன்மை தரலை. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தில் ராகு கேதுவும் குருவும் நன்மை தரக்கூடிய விதத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த ஆண்டு பிறப்பதற்குள்ளாக சொந்த ஜாதகத்தை ஒரு முறை தாங்கள் அவசியம் பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளணும். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்குது. ஆனால் 100க்கு 50% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்கு 50% நன்மைகள் இருந்தாலும் நமது சொந்த ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தால் மீதி 50% நன்மையை பெறலாம். எனவே இந்த புத்தாண்டில் 100% நன்மைகளையும் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சியின் விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 அன்று நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நான் சொன்ன கிழமையில், அதாவது 29ஆம் தேதி மார்ச்சில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். அப்படி பெயர்ச்சியாகிற தருவாயில் மீனராசிக்கு வரும்பொழுது விருச்சிக ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் வரீங்க. 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வருகிறார். மிக மிகச் சிறப்பான ஒரு அமைப்பு. 5ஆம் இடத்துல சனி வரும்பொழுது நன்மைகள் நான் சொல்லக்கூடாது. இந்த பலன்களெல்லாம் புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்கள் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அவர்கள் சொன்ன பலாபலன்களை தான் எழுதி நான் வாசிச்சுருக்கேன். ஐந்திலே சனியும் வர அருமையான நேரம் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கார். இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்பு, பொருளாதார நிலையில் உயர்வு, கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தகப்பனார் வழியிலே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் தாராளமாக கிடைக்கும். மனோவியாகுலம் விலகும், மனோவியாஜ்யம் விலகும். பலவிதமான கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். குறிப்பாக சொல்லப்போனால் வம்சவிருத்தி, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வரும் பொழுது முன்னோர்கள் சாபம் சொந்த ஜாதகத்தில் இருந்தால் அதெல்லாம் விடுபடக்கூடிய ஒரு நேரம். அதற்குண்டான பரிகாரங்கள், யாகங்கள், பூஜைகள்லாம் பண்ணி அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறார். குழந்தைகளால் பெரும் மகிழ்ச்சி. நம்மளுடைய குழந்தைகள் படிக்காமல் இருந்திருக்கலாம், நம்ம சொன்ன பேச்சு கேட்காமல் இருக்கலாம், அல்லது இப்படி இருக்கானே எல்லாரும் அப்படி இருக்காங்களே வேதனைப்பட்டு இருப்பான். அந்த வேதனைக்கெல்லாம் இந்த பயிற்சி அப்படிங்கிறது ஒரு தீர்வு கொடுக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். அசையாத சொத்துக்கள் சில பேர் வாங்கலாம். அசையாத சொத்துக்கள் வாங்கி வைக்கிறது, இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தியாகிறது, இப்படியெல்லாம் பலவிதமான நன்மைகளை கொடுக்கிறார். அதே மாதிரியே உணவுத்துறை, ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, டீ ஷாப், பேக்கரி, தின்பண்டங்கள், உணவுத்துறை, catering, canteen, hotels, resorts, lodge, தங்கும் விடுதிகள், உணவு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் மற்றும் மருத்துவ ரீதியான தொழில்கள், சுகாதாரம், மெடிக்கல் லைன், காவல்துறை, இராணுவம், இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் அப்படிங்கிறத போட்டிருக்காரு. தொழிலில் பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், போட்டி பொறாமைகள் விலகும். வழக்கு வியாஜ்யம், அதாவது வழக்கு கோர்ட்டில் ஏதாவது நம்ம மேலே நடந்திருந்தால் அதில் எல்லாம் வெற்றி காணலாம் அப்படிங்கிறத போட்டிருக்காரு. மிகச் சிறப்பான ஒரு முன்னேற்றம். சினிமா கலைஞர்கள், கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அருமையான ஒரு பொற்காலம் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்காரு.
ஸ்திதி கிரியாரம்ப சுதார்த்த லாபம் அப்படின்னு போட்டிருக்கார். பொருளாதார நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. எந்தெந்த பாவத்தில் சனி இருக்கிறாரோ அந்தந்த நன்மைகள், தாயாதிகளால் நன்மை, பங்காளிகளால் நன்மை, தெரிந்தவர்களால் நன்மை, புதியதொரு நட்பு ஏற்படும், நட்புனால் பலவிதமான நன்மைகள், உயர்ந்த மனிதர்களுடைய சிநேகம், இவையெல்லாம் ஏற்படுது. சிறிய குழந்தைகளுக்கு மிகச் சிறப்பான யோகம். வாரிசு இல்லாதவர்களுக்கு இன்னொரு வாரிசு வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாரிசு உண்டாகும். மிகச் சிறப்பானது. செய்து வரும் தொழிலில் உத்தியோக உயர்வு, பொருளாதார லாபம், எதிரிகளின் முடக்கம், பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத குறிப்பிடுறார். அப்போது அஞ்சாம் இடத்துல சனி வரும் பொழுது விருச்சிக ராசிக்கு அபரிமிதமான யோகம். தொழிலில் முன்னேற்றம், திருமண பிராப்தி, குழந்தை பிராப்தி, கடன் தீருதல், மருத்துவ செலவு இல்லை, செய்கிற தொழிலில் உத்தியோக லாபம், என்னென்ன வேணுமோ அனைத்தையும் கொடுக்கிறார். மிக மிக சிறப்பானதொரு பொற்காலம் விருச்சிக ராசிக்கு. தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும். எனவே விருச்சிக ராசி நேயர்கள் எதற்கும் சொந்த ஜாதகத்தை ஒருமுறை பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் அதில் சனி எங்கே இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்த்து முறையான பரிகாரத்தை பண்ணிக்கொண்டோமேயானால் இந்த 2.5 ஆண்டுகள் அவர்களுக்கு பொற்காலமாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள், அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதில் எல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்தே. என்னை பள்ளி படிப்பு தான் படிக்க சொல்கிறாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு 12 ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட 50-60 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து, ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இன்னென்ன பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து 100க்கு 100% உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு 58 தலைமுறைன்னா பார்த்துக்குங்களேன். ஒரு தலைமுறை 100 வருஷம் இருந்தால் கூட 58 தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்குங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு 100க்கு 100% முழு பலன்களையும் தரக்கூடியது. அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது இந்த மாதிரி பெயர்ச்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே 250 யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்டரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிரானிங்கில் வர என்னுடைய நம்பரில் 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.